அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.12.2023 சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சேர வேண்டிய மதிப்பு கிடைக்கும் நாள். பாராட்டு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கிடைக்கும் நாள். நினைத்தது போல் சில விஷயங்கள் நடந்து நீங்கள் இன்று திருப்தி அடைவதாக காட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் காலத்தில் சரியாக நடக்கவில்லை. காலம் தாழ்த்தி நடக்கிறது. கிடைப்பது கூட சற்று குறைந்தே கிடைக்கிறது என்று எண்ணுகின்ற அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புத்திசாலித்தனமான முடிவும் செயலும் நல்லதோர் வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் யோசித்து செய்யுங்கள். செய்ய வேண்டிய வேலைக்கு பதிலாக செய்யக்கூடாத வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அதுதான் சரியான வேலை என்று நினைத்து கொண்டு, தவறாக நினைத்து கொண்டு சற்று கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சு நல்ல பலனை கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு நல்லபடியாக வந்து சேருகிறது. யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பண விஷயங்களில் ஒரு இழுபறி என்று காட்டுகிறது. குறிப்பாக தேவையற்றதைத்தான் இன்று நீங்கள் பேச வேண்டும். தேவையற்றதை பேசவே கூடாது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் யார் கண்டுகொள்ள வேண்டுமோ அவர்கள் இன்று கண்டுகொள்ளவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். தேவையில்லாத செலவுகளை இன்று நீங்கள் செய்ய வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஏற்படும். இன்று நீங்கள் செய்யும் செலவால் இன்றோ அல்லது பிற்பாடோ வரவுகள் நிறைய வரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, அதிகமான லாபம் உண்டு. மற்றும் ஒரு அண்ணனை தம்பி மதிப்பது போல் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கவனக்குறைவோ அல்லது அலட்சியமோ பெற வேண்டிய லாபமான லாபத்தை அடைய முடியாமல் போகிறது இன்று. கூடுதல் கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதை செய்தீர்களோ, எதை பெற வேண்டும் என்று நினைத்து செய்தீர்களோ அதை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் இந்த வேலையை செய்தோம், கூலி கொடுத்து சூனியம் வைத்து கொண்டோமே என்று நீங்கள் வருந்துகின்ற அளவுக்கு ஒரு செயலை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு உண்டு. இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டியது, நீங்கள் பெற வேண்டியது உங்களுக்கு அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு போய் சேருகிறது. இதை பார்த்து சற்றே நீங்கள் மனம் வெதும்பலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு, நிரம்பவே உண்டு. எனவே அனாவசியமான விஷயங்களில் நீங்கள் இன்று தலையிடக்கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு புது முயற்சியும் புது செயலும் நல்ல பலனை கொடுக்கும் நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சந்தேகத்தால் உறவு ஒரு சிறு விரிசலை காணும் நாளாக காட்டுகிறது. அந்த சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அல்லது உங்கள் மீது மற்றவர்களுக்கு ஏற்படுகிறதோ, ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு சந்தேகத்தால் உறவில் விரிசல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு பலப்படும் நாள். நங்கூரம் போல் பலப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட்டு தேவையற்ற துன்பங்களை நீங்களே வரவழைத்துக் கொள்வது போல் என்று காட்டுவதால் அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. போட்டியில், சவாலில், வழக்கில் வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்தீர்கள், அந்த நல்லதை அனுபவித்தவர்கள் உங்களை தவறாக இன்று கணக்கிடுவார்கள். எனவே இதை நீக்கும் முயற்சியில் இன்று நீங்கள் ஈடுபட வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.